வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 80 சென்ட் உள்ள விவசாய பூமிங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சாலக்கடை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் டு தாராபுரம் பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. கட்ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகல மண் தடங்க, தனித்தடங்குது. தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து நம்மளுக்கு 30 அடி மண் தடங்க. அது வரைக்கும் வந்து கட் ரோடுங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பென்சிங் இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சின்ன வெங்காயம், புகையிலைங்க, இங்கே மக்காச்சோளம். இந்த ஏரியா கொஞ்சம் தண்ணி ஆகுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிணறு சர்வீஸ்லாம் நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. சாலக்கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்கு. பைபாஸ் வந்து 2 கிலோமீட்டருங்க. வாங்கி தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. பக்கத்தில் பாருங்கள் எப்படி இருக்குங்க. ஃபுல்லாக சின்ன வெங்காயங்க, ஒரு புகையிலை போட்டிருக்குறாங்க. சுற்றி வந்து பென்சிங் வந்துருங்க. அந்த லாஸ்ட் வர பென்சிங் தெரிகிற வரைக்கும் வருங்க. 2 சைடு பென்சிங்க, ஒரு 3 சைடு பென்சிங் வந்துருங்க. ஒரு சைடு வந்து கிழுவா வேலிங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுற அப்படின்னாலும் தாராளமாக வாங்கலாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. ஏன்னா பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தாங்க லேண்டுக்கு. சாலக்கடையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரணுங்க. பூமி ஒரே மட்டமாக இருக்குங்க. காடு ஸ்கொயராக வந்துருங்க. நம்மளுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 30 அடி கொடுத்துறாங்க தடங்க. உங்கள் தடம் வந்து அகலமான தடங்க. சுற்றி வேலியும் இருக்குதுங்க. தண்ணி நல்ல தண்ணியாகுங்க. ஏன்னா ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் போட்டுருக்குறாங்க, புகையில. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோளம் போட்டுருக்குறாங்க மாட்டுக்குங்க. ஒரு ஏக்கரா வந்து 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.